ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒவ்வொரு இந்திய வீட்லேயுமே இருக்கிற ஒரு தெய்வீக மூலிகையை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் துளசி இலை. துளசி சாமி செடி மட்டும் இல்லைங்க, இது ஒரு மருத்துவ குணச்செடி. ஆயுர்வேதத்தில் இதுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் துளசி செடியோட நன்மைகள் என்னென்ன, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும், எந்த விதத்தில் பயன்படுத்தினா முழு நன்மைகளும் நமக்கு கிடைக்கும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினா என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பற்றி விரிவாக தெரிகிற மாதிரி புரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் துளசி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். துளசி ஒரு மூலிகை செடி. ஆங்கிலத்தில் ஹோலி பேசில் அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்தியாவில் வீடுகள் முன்னாடி வைக்கப்படுது, பூஜை அறைகளில் பயன்படுத்தப்படுது, கோவில்களில் பயன்படுத்தப்படுது. துளசி ஒரு ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக சக்தி கொண்ட செடின்னு சொல்லலாம். இந்த துளசியோட வகைகள் என்னென்ன? ராம துளசி, இது பச்சை இலை கொண்டது, மென்மையான வாசனை, தினசரி பயன்பாட்டுக்கு சிறந்தது. கிருஷ்ண துளசி ஊதா கருப்பு நிற இலையை கொண்டிருக்கும், அதிக மருத்துவ குணம் கொண்டது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வன துளசி காட்டு பகுதியில வளரும், சளி இருமலுக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த துளசி இலையில அப்படி என்னதான் ஊட்டச்சத்து இருக்கு? துளசி இலைகள்ல vitamin A, vitamin C, calcium, இரும்புச்சத்து, மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், யூஜெனால் இது எல்லாமே இருக்குங்க. இந்த யூஜெனால் ஒரு முக்கிய மருத்துவ பொருள்னு சொல்லலாம். இந்த துளசி இலை அப்படி நமக்கு என்னதான் ஆரோக்கிய நன்மையில தருது தெரியுமா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, அடிக்கடி சளி காய்ச்சல் வராம காக்குது, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வர பயனளிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான செடின்னு சொல்லலாம். சளி இருமல் ஆஸ்துமாவை போக்குது. துளசியோட தேன், துளசியோட இஞ்சி செம்ம காம்போன்னு சொல்லலாங்க. இது மூச்சு திணறலை குறைக்குது, காய்ச்சலை குறைக்கும். வைரஸ் காய்ச்சல், டெங்கு, மழைக்கால காய்ச்சல் இந்த மாதிரியான காய்ச்சல்களை குறைக்க இது உதவியா இருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனளிக்குதுன்னு சொல்லலாம். ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. காலையில துளசி தண்ணீர் நல்லதுங்க. மன அழுத்தம் அதாவது டென்ஷனை குறைக்குது. நேச்சுரல் ஸ்ட்ரெஸ் ரிலீவர்னு சொல்லலாம். மன அமைதியை தர ஒரு அற்புதமான ஒரு செடின்னு சொல்லலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது, ரத்த அழுத்தத்தை சீராக்குது, செரிமான சக்தியை அதிகரிக்குது. வயிறு உப்பசம், அமிலத்தன்மை, வாயு தொந்தரவு இந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்க இந்த துளசி உதவியா இருக்கு. தோல் மற்றும் முடி நன்மையை மேம்படுத்துதுங்க. முகப்பருவை குறைக்குது, முடி உதிர்வை குறைக்குது. தலையில இருக்கிற பொடுகை நீக்க ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது தெரியுமா? மாதவிடாய் வலியை குறைக்குது, ஹார்மோன் சமநிலையை கொண்டு வருது. புற்றுநோய் தடுக்கிறதுல இந்த துளசி உதவுதுன்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை கொண்டது, செல்களை பாதுகாக்குது. இந்த துளசி எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்? துளசி தண்ணீர் காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். துளசி தேநீர் சளி காய்ச்சலுக்கு மருந்தா பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. துளசி சாறு துளசியோட தேன் கலந்து குடிச்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு சிறந்ததுன்னு சொல்லப்படுது.
இந்த துளசி நல்லதுதான், ஆனா இதையே நம்ம அளவுக்கு அதிகமா எடுக்கும்போது ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படுத்ததான் செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த துளசியை அதிகமா எடுத்தோம் அப்படின்னா வயிற்றெரிச்சல், ரத்த அழுத்தம் குறைவாகலாம், கர்ப்பகாலத்துல ஆபத்தும் ஏற்படலாம், ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அளவோடு எடுத்தாதான் அமிர்தம். அதிகமானா இந்த துளசியும் விஷம்தாங்க. யாரெல்லாம் தவிர்க்கணும்? கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், ரத்த அழுத்தம் மருந்து எடுத்துக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த துளசியை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. துளசி ஒரு அருமையான மூலிகை. சரியா பயன்படுத்தினா பல நன்மைகளை நமக்கு தருது. அளவுக்கு மீறினா பக்க விளைவுகளும் தருது. எந்த மூலிகையும் மருந்து போல மதிச்சு அதை பயன்படுத்துறது தாங்க நல்லது. உங்களை எத்தனை பேர் இந்த துளசியை ரெகுலரா பயன்படுத்துறீங்க? இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சதுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.